சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம்.
அம்மா சார்.
அது வரைக்கும் நீங்கள் பாட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்க.
இல்லை இல்லை.
நியூட்டன் விதிகளை நூறு முறை படித்து விட்டேன். நியூட்டன் விதிகளை நூறு முறை படித்த போதும் ஈர்ப்பு விசை தத்துவத்தை அவள் கண்களில் தான் கற்றுக்கொண்டேன். விழுந்தது பழம் அல்ல என் மனம்.
ஃபுல் ஸ்டாப்பா?
ஆ ஆ எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
ஆச்சரியக்குறி.
இல்லை, இப்போ நான் சொன்ன என்னன்னு தெரியல, தலைப்பு சொல்லிட்டு ஈர்ப்பு விசை.
எக்ஸட்ரா பாயிண்ட் எக்ஸட்ரா. சரிங்க சார்.
ஓ.
நியூட்டன் விதியை நூறு முறை படித்த போதும் ஈர்ப்பு விசை தத்துவத்தை அவள் கண்களில் தான்
புரிஞ்சுதா?
ஹைக்கூ.
கற்றுக்கொண்டேன். விழுந்தது பழம் அல்ல என் மனம். நல்லா கை
ஆ
இல்ல சார், ஆ ஓகே தான், சூப்பர்.
கண்டினியூ பண்ணுவீங்கன்னு பார்த்தேன்.
இப்போதான் வெங்கடேஷ் ஐயாவுக்கு திருப்தி ஆகுது.
ஆ, எல்லாருமே ஆச்சரியப்பட அப்படியே ஆர்வம் உட்காந்து
இது வந்து
இப்போதான் பிசிக்ஸே வந்துக்கிறாங்களான்னு.
பாருங்க.
இல்லை, இப்போ இது எல்லாமே வந்து துளிப்பா. துளிப்பான்னா ஆங்கிலத்தில் ஹைக்கூ அப்படின்னு
ஹைக்கூ.
ஹைக்கூ.
சொல்லுவாங்க. இப்போ நம்ம டி வாழமுனி இவங்கெல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் சேர்ந்து கடலூரில் இப்போ ஒரு தமிழ் ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து ஒரு முத்தமிழ் கூடல் அப்படின்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ் ஆசிரியர்கள்லாம். அதில் என்ன கொண்டு போய் ஏன் சேர்த்தாங்கன்னு தெரியல, சரி சேர்த்து விட்டாங்கன்ட்டு நானும் சில இதில் இருக்கிறேன். முதல்ல வந்த தலைப்பு காற்று அப்படிங்கிறதுக்கு தலைவர் காற்று ஐக்கு, அதுக்கு ஐக்குங்கிறது கடைசி வரியில் மட்டும்தான் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
சூப்பர் சார்.
காற்றுக்கு வடக்கிலிருந்து வாடையாய் வருகிறாய், தெற்கிலிருந்து தென்றலாய் வருகிறாய், மனிதனுக்குள் வந்தால் மட்டும் வாடி போகிறாய். காற்று. நீங்கள் சிரிக்கிற மாதிரி ரெண்டு பேர் கை தட்டுற மாதிரி காற்று.
ம்.
நீ ஆடிய ஆட்டத்தில் ஆடையை இழந்தது மரம்.
சார்.
லேட்டாக தான் புரிதல் வருது. ஆ.
ம்.
புரிஞ்சா கைத்தட்டி, புரியலன்னு தூங்கு.
ஹைக்கூ ஹைக்கூ சார் கடைசி தான் புரியும்.
விழிகள் பார்ப்பதற்கு மட்டுமல்ல உன்னை தேடவும் தான்.
வா, சூப்பர்.
கனவு
கனவு.
இரவுகளை திருடி கொண்டு நினைவுகளை மட்டும் தந்து போகிறாய். கனவு.
Haiku sir.
அடுத்த கனவு ஐக்குன்னா அந்த மூணு வரி மட்டும்தான். ஆனால் அதே கனவு, நீ வந்து போனதை பார்த்ததற்கு சாட்சி சொல்ல யாரும் இல்லை என்னை தவிர.
சாட்சி.
புன்னகை வலிகளின் கூட்ட நெரிசலில் பல நேரம் சிக்கி கொண்டாலும், வலிகளின் கூட்ட நெரிசலில் பல நேரம் சிக்கி கொண்டாலும் சில கணம் இதழோரம் இளைப்பாற மறுப்பதில்லை புன்னகை.
அருமை, அருமை, அருமை. சூப்பர்.
கவிதை கவிதை
கவிதை.
மறுபடியும் காற்று.
கவிதை.
விழுந்தும் விழுந்து விழுந்து சிரித்தன பூக்கள், கிச்சு கிச்சு மூட்டியது காற்று.
ச்சே! வா! ஒவ்வொரு கவிதையும் ஆயிரம் ரூபாய் பரிசு பெறுகிறது. அருமை சார்.
சித்திரங்கள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, சிலையாய் நான். நிழல்கள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, நிஜமாய் நான். மேகங்கள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, மழையாய் நான். உறவுகள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, உண்மையாய் நான். இரவுகள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, கனவுகளில் நான். நதிகள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, கரையாய் நான். கவிதைகள் என்னை பார்த்து சிரிக்கின்றது, கற்பனையில் நான். தலைப்பு சிரிப்பு. கனியா மரம். நாற்பது ஆண்டுகள் கடந்து விட்டன, பூக்கவில்லை, காய்க்கவில்லை, கனிகள் ஏதும் தரவில்லை, இலைகள் கூட உதிர்க்கவில்லை இந்த தந்தி மரம். தந்தி மரம். விதை, தந்தி மரம் சொல்லுவோம்ல, போஸ்ட். விதை மண்ணுக்குள் மறைந்தாலும் மறுபிறவி உனக்கு மட்டுமே. ஒற்றை பிரசவத்தில் ஓராயிரம் நட்சத்திரங்கள், உன் பிரவேசம்தான் பிரபஞ்சமோ.
புரியல.
பிசிக்ஸ் வாத்தியாருக்கே புரியல.
ஒட் இல்ல சார், புரிஞ்சது, எனக்கு புரிஞ்சது. இல்ல இன்னும் யாருக்கும்.
யோ, வாயில.
ஒற்றை பிரவேசத்தில்
ஒற்றை
ஒற்றை
ஓராயிரம்.
பிரவேசத்தில் ஓராயிரம்
பிரசவத்தில்.
அததான், அதாவது இந்த.
நட்சத்திரம்.